என்னோட ஹேர் க்ரோத்தை சூப்பராக ப்ரொமோட் பண்ணி கொடுத்த இந்த ஹேர் ஆயிலை லாஸ்ட் ஒன் அண்ட் ஆஃப் மந்த்தாக தேய்க்காம இஷ்டத்துக்கு கண்ட கண்ட ஆயிலாம் வாங்கி தேய்ச்சிட்டு இருந்தேன். அதுக்கு பனிஷ்மெண்ட்டாக ஹேர் லாஸும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. சரி, இதுக்கு மேலே இதை விடக்கூடாதுன்னு பொங்கல் லீவ் முடிஞ்சு அம்மா வீட்ல இருந்து வரும்போது எண்ணெய் காய்ச்சலுக்கு தேவையான கொஞ்சம் ஹெர்பல்ஸ் எல்லாம் பறிச்சுட்டு வந்திருந்தேன். உங்களுக்கு ஹேர் க்ரோத் நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கணும்னா கண்டிப்பாக ஹேர் ஆயில் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி தேங்க. நான் சொல்கிற இன்க்ரீடியன்ஸ் தான் சேர்க்கணும்னு இல்லை, உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை சேர்த்துக்கோங்க. பட் நான் ஒரு நாலு பாயிண்ட் சொல்கிறேன். அந்த நாலு பாயிண்ட்டை மட்டும் எண்ணெய் காய்ச்சும் போது ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக ஹேர் க்ரோத் சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நீங்க எத்தனை இன்கிரீடியன்ட் சேர்த்தாலும் அத்தனை இன்கிரீடியன்ட்டையுமே அரைச்சு எண்ணெய் காய்ச்சுங்க. அரைச்சு சேர்க்கும் போது அதோட முழு சத்தும் எண்ணெய்க்குள்ள இறங்கும். செகண்ட் பாயிண்ட், நல்ல செக்கு எண்ணெயா வாங்கி யூஸ் பண்ணுங்க. கடையில வாங்குற டப்பா எண்ணெயில எல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா வேக்ஸ் சேர்த்திருப்பாங்க. ஸோ செக்கு எண்ணெயா பார்த்து வாங்கிக்கோங்க. தேர்ட் பாயிண்ட், ஆயில ரொம்ப நேரம் கொதிக்க விடவே கூடாது. ரொம்ப நேரம் கொதிக்க விட்டாதான் ரொம்பவே ஹேர் ஃபால் ஆகும். எல்லா ஹெர்பல்ஸையுமே சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் அடுப்பை சிம்ல வச்சுட்டு அடுத்து ஆஃப் பண்ணிடுங்க, போதும். கடைசி பாயிண்ட், எண்ணெய் காய்ச்சி முடிச்சு அதை ஆறுன உடனே வடிகட்டி வச்சிடாதீங்க. ஒரு எட்டு டு பத்து மணி நேரத்துக்கு அதை அப்படியே ரெஸ்ட்ல விட்டுருங்க. அந்த கேப்ல அந்த ஹெர்பல்ஸ்ல இருக்க எசன்ஸ் எல்லாமே நல்லா ஆயில்ல இறங்கியிருக்கும். அதுக்கப்புறம் வடிகட்டி யூஸ் பண்ணுங்க.